பிரீத்தியின் மொபைல் அதிர்ந்தது. நம்பரை பார்த்த அவளது உள்ளம் துடித்தது. செய்து கொண்டிருந்த முக்கியமான வேலையை அப்படியே விட்டுவிட்டு இப்போ வந்துடுறேன் என்று உதவி மேலாளரிடம் கூறிவிட்டு தனி இடத்துக்கு வந்தாள். பிரீத்தி தனியார் வங்கி ஒன்றில் உயர் பொறுப்பில் இருக்கிறாள். ஏகப்பட்ட வேலை. கடந்த ஒரு வாரமாக இன்னொரு பதற்றமும் கூடிக்கொண்டிருக்கிறது. ஹலோ பிரீத்தி. எஸ், நீங்கள் கொஞ்சம் தனியான ரூமுக்கு போங்க. நான் நான் இப்போ பேங்க்கில் ஒரு மீட்டிங்கில் இருக்கேனே. ஜஸ்ட் டென் மினிட்ஸ். இப்போ தான் ஒரு செய்தி கிடச்சிது. யாரும் இல்லாதிருந்த ஒரு அறைக்குள் சென்றாள் பிரீத்தி. அந்த அழைப்பு வீடியோ அழைப்பாக மாறுவதற்கான அறிவிப்பு வந்தது. அவள் அனுமதித்ததும் திரையில் அவன் தோன்றினான். ஹாய் பிரீத்தி. அதே குரல். சதீஷ். உணர்ச்சி பெருக்கால் குரல் உயர்த்தினாள் பிரீத்தி. ஏய், ஏன் சத்தம் போடுற? மெல்ல கடிந்து கொண்டான் அவன். Is this true Satish? இன்னும் பொங்கினாள் அவள். ஷ், நீ என் மேலே உயிரையே வச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். பிறகு ஏன் போய் தொலைஞ்ச? அவள் கண்களில் கண்ணீர் தழும்பியது. எல்லாமே மனுஷங்க கையில் இல்லை பிரீத்தி, இதுவும் இன்னும் கொஞ்ச நாள் தான். நீ என் மேலே இவ்வளவு காதலை வச்சிருக்கன்னு உணர்ந்து தான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். கொஞ்ச நாளா? ஆமாம். சரி, நேரமாகுது, போதும், இன்னொரு நாளைக்கு பேசுகிறேன். வீடியோ அழைப்பு துண்டிக்கப்பட்டது. நடந்ததிலிருந்து பிரீத்தி வெளியே வருவதற்கு ஐந்து நிமிடம் பிடித்தது. கண்களை துடைத்து கொண்டாள். வாஷ்ரூம் சென்று முகம் கழுவிக்கொண்டு மீண்டும் அறைக்கு திரும்பினாள். வங்கியிலிருந்து வீடு திரும்பியவளை அந்த நினைப்பே நிறைத்திருந்தது. எவ்வளவு சந்தோஷமான நாட்கள் அவை. பிரீத்தியும் சதீஷும் இந்த பேங்கில் ஒன்றாகவே வேலைக்கு சேர்ந்தார்கள். பயிற்சியின் போது புதிதாக சேர்ந்தவர்கள் அனைவருமே நன்றாக பழகினர். பயிற்சிக்கு பின் சதீஷ் வேறு கிளையிலும் பிரீத்தி இன்னொரு கிளையிலும் பணியமர்த்தப்பட்டனர். அவ்வப்போது எப்போதாவது பணி நிமித்தமான சந்திப்புகளில் பார்க்கும்போது பேசும் வாய்ப்பு கிடைத்தது. சதீஷின் புத்தி கூர்மை பிரீத்தியை கவர்ந்தது. தன் குடும்பத்தினரிடையே ஸ்மார்ட் என்று பெயரெடுத்த பிரீத்தியே ஸ்மார்ட் என்று ஒத்துக்கொள்ளும் அளவுக்கு துடிப்பாக இருந்தான் சதீஷ். அவர்கள் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட பழக்கம் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறியது. பிரீத்தியின் அழகும் நளினமும் அலுவலகத்தில் மட்டுமல்ல வாடிக்கையாளர்களிடமும் அவள் மேல் பெரிய ஈர்ப்பை ஏற்படுத்தியது. ஆனால் அவள் உள்ளமோ சதீஷின் மேல் ஈர்ப்பு கொண்டது. வேலை குறித்த சந்தேகங்கள் என ஆரம்பித்து வீட்டு காரியங்கள் குறித்த சந்தேகங்களும் அவனிடம் ஆலோசனை கேட்டாள். அவனது பிறந்த நாள் வந்தபோது அவள் வாழ்த்தினாள். பிரீத்தி, இன்னைக்கு ஈவினிங் என் கூட ஒரு இடத்துக்கு வர முடியுமா என்று கேட்டான். ஏய், பர்த்டேப்பா, சீக்கிரமாக வீடு போய் சேரு, என்ன ஏன் கூப்பிடுற என்று செல்லமாய் அலுத்து கொண்டாள் அவள். ஜஸ்ட் ஆஃப் அன் அவர், நீ பத்திரமா வீட்டுக்கு போயிடலாம் என்றான். ஆ, இல்லைனாலும் சரி, எங்கே போகிறோம், பார்ட்டியா கேட்டாள். ஈவினிங் பாரேன் என்றான்.
அன்று மாலை அவளை காரில் அழைத்து கொண்டு அவன் சென்ற இடம் ஒரு முதியோர் இல்லம். ஏய், பர்த்டேக்கு இங்கே ஏன் வந்த? அவள் வியப்பாய் கேட்டாள். பார்ட்டியான்னு கேட்டியே, பார்ட்டி இல்லை, பாட்டி தான், அவன் குறும்பாய் பதில் கூறினான். பர்த்டேனா இப்படி ஏதாவது ஒரு ஹோமுக்கு போய் ஒருவேளை சாப்பாடு கொடுக்கறது தான் என் வழக்கம். இந்த வருஷம் உன்னை கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன் என்றான். சதீஷ், சதீஷ், அவள் நினைவில் இரண்டர கலந்தான் அவன். உலகில் எல்லாருடைய வாழ்வும் எப்போதும் இன்பமாகவே இருப்பதில்லை. நண்பர்களுடன் சுற்றுலா சென்ற இடத்தில் அலைகளால் இழுக்கப்பட்டு கடலில் மூழ்கி போனான் சதீஷ். எப்படி எப்படி அவளால் நம்ப முடியவில்லை. அவ்வளவு புத்திசாலி, திறமையானவன் எப்படி கடலுக்குள் போவான்? யாரோ சதி செய்திருக்கலாமோ என்ற அளவுக்கு யோசித்தாள். ஆகிப்போனது மூன்று மாதம். பிரீத்திக்கு உலகத்தையே பிடிக்கவில்லை. அந்த நேரத்தில்தான் சதீஷின் குரலை கேட்கும் சந்தர்ப்பம் வாய்த்தது. ஒரு நாள் இன்ஸ்டாவை பார்த்து கொண்டு கொண்டிருந்த போது ஆவிகளுடன் பேசலாம் என்ற ஒரு ரீலை பார்த்தாள். ஆறு மாத காலத்துக்குள் இறந்து போன குடும்பத்தினர், நண்பர்கள், உறவினர்களுடன் பேச விருப்பமா என்ற தலைப்பில் அது போடப்பட்டிருந்தது. இந்த காலத்தில் இதெல்லாம் சாத்தியமா என்ற யோசனை வந்தாலும் ஒரு ஆர்வத்தில் தொடர்பு கொண்டாள். அவளது கதையை முழுவதும் கேட்டுவிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் மேடம் என்றான் மறுமுனையில் இருந்தவன். ஒரு வார காலம் எந்த பதிலும் இல்லை. திடீரென ஒரு நாள் அவளுக்கு மொபைல் போனில் அழைப்பு வந்தது. மேடம், ஒரு நிமிஷம். அதன் பிறகு திரையில் சதீஷ் தோன்றி பேச ஆரம்பித்தான். இப்படித்தான் இது ஆரம்பித்தது. இரண்டு மாதங்கள் ஓடிப்போய்விட்டன. அவ்வப்போது ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்திற்கு இவர்களுக்கு பணம் அனுப்பு என்பான். மாற்றுத்திறனாளிகள் காப்பகத்திற்கு இவர்களிடம் கொடு என்பான். எப்படியோ அவனுடைய ஆசையை தீர்த்து வைக்க தனக்கு சந்தர்ப்பம் கிடைப்பதை எண்ணி கொஞ்சம் திருப்தி அடைந்தாள் பிரீத்தி. ஆனால் எப்போது அவர்களிடமிருந்து அழைப்பு வரும் என்ற எதிர்பார்ப்பிலேயே இருந்தாள். அவளுடன் வேலை பார்க்கும் மீனா ஒரு நாள் கேட்டாள், என்ன பிரீத்தி, இப்போதும் சதீஷ் நினைவுதானா என்று. அன்று பிரீத்தி என்ன மன மனநிலையில் இருந்தாலோ, ஆவியுலகில் இருக்கும் அவன் தன்னுடன் வீடியோ அழைப்பு மூலம் பேசுவதாக கூறினாள். ஹேய், இதெல்லாம் நம்புறியா நீ? வியந்தாள் மீனா. ஏஐயில் அவனோட ஃபோட்டோவை யூஸ் பண்ணலாம், அவங்களே ரியலிஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸுக்காக அப்படி செய்கிறோம்னாங்க. ஒரு மீடியம் வச்சு தான் அவர்கிட்ட சத்தியம் பேசும் சதீஷ் பேசும்போது எனக்கு கால் பண்ணுறாங்க என்றாள். எப்படியோ எனக்கு திருப்தி. அவன் சொல்கிற ஹோமுக்கு ஹெல்ப் பண்ண முடியுத, அப்படியாவது அவன் ஆத்மா சாந்தியாகட்டும் என்றாள். ஹெல்ப் பண்ணுறியா? மீனா கேட்டாள். ஓ, அவங்களுக்கே பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன். இதோ ஹோமுக்கு சாப்பாடு போட்ட வீடியோ ஃபோட்டோ தன் வாட்ஸ்அப்பை காட்டினாள் பிரீத்தி. ம், வாங்கி பார்த்தாள் மீனா. பதினைந்து நாட்கள் கழிந்தன. எப்படி கண்டுபிடிச்ச? ஆச்சரியமாக கேட்டாள் பிரீத்தி. பிரீத்தி, நீ சத்தீச பிரிஞ்ச கவலையில் இருந்த, எதையும் ஆழமாக யோசிக்கும் மனநிலை அப்போது இருக்காது. இதுதான் அவங்களுக்கு சாதகமாகிறது என்று கூறியவள், நீ காட்டிய ஹோம் ஃபோட்டோவில் அவங்க ஊர் பேர் தெரியுது பார், அதை வச்சு ஹோமை கண்டுபிடிச்சோம். உண்மையில் உன் பேர்லையோ சதீஷ் பேர்லையோ பணம் போயிருக்கான்னு விசாரித்தோம். இல்லை, எங்கள் சந்தேகம் உறுதியாயிடுச்சு. ஹோம் மேனேஜ்மெண்ட்டை வச்சு போலீஸில் ஒரு புகார், அவ்வளோதான். உன் ஆவி உலகமே வெட்ட வெளிச்சமாயிருச்சு. இறந்தவங்ககிட்ட பேச விரும்புறவங்க கிட்ட இருந்து எல்லா தகவலையும் வாங்குறது, முடிஞ்சால் வாய்ஸ் சாம்பிள் வாங்குறது, அவங்க இன்ட்ரெஸ்ட் தெரிஞ்சு வேலையில் இருக்கிற நேரத்தில் அவசரமாக தொடர்பு கிடைச்சிச்சின்னு சொல்லி பேசி பதற்றமாக காசு கேட்டு ஏமாத்துறது. உனக்கு ஓல்டேஜ் ஹோம், நிறைய பேருக்கு ஏழை பிள்ளைகள் படிப்பு, ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட், கோயிலில் அன்னதானம், பூஜை, இப்படி ஏதாவது ஒன்று சொல்லி காசு பிடுங்கிறது. இடிந்து போனாள் பிரீத்தி. ஆனது ஆகி போச்சு. ஸ்மார்ட்டான நீ இப்படி கவலையாக இருக்கிறது எனக்கு கஷ்டமாக இருந்தது பிரீத்தி. அதை விட என் அண்ணனுக்கு தான். அவன் தான் உன்னை பார்த்த நாள் முதலாக கேட்டுக்கிட்டே இருந்தான். போடா, அவளுக்கு ஆள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நிலைமையை சொன்னதும் அவன்தான் இப்படி ஒரு ஐடியா கொடுத்தான் என்றாள் மீனா. அவசரமில்லை, டைம் எடுத்துக்க. சாஃப்ட்வேர் கம்பெனியில் ப்ராஜெக்ட் மேனேஜராக இருக்கான் என்றாள் மீனா. யோசனையாய் தலையசைத்தாள் பிரீத்தி. இதுபோன்ற சிறுகதைகளை கேட்பதற்கு தமிழ் பூமர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.